உத்தரகண்ட் மாநிலம் பத்ரிநாத் அருகே ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கிய 40க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பத்ரிநாத்தில் எல்லைப் பகுதி சாலை மேம்பாடு நிறுவனத்தின் ஒப்பந்த பணிக்காக தனியார் நிறுவனம் சார்பில் 57 தொழிலாளர்கள் பணியமர்த்தப்பட்டனர். அவர்கள் இன்று பத்ரிநாத்தை அடுத்த மானா என்ற கிராமத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டி கிடந்த பனியை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத வகையில் அந்த பகுதியில் பனிச்சரிவு ஏற்பட்டது. பனிக்கட்டிகளுக்கு அடியில் தொழிலாளர்கள் அனைவரும் சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து வந்த மீட்புக் குழுவினர் 10 பேரை கவலைக்கிடமான நிலையில் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் சிலர் வேறு வேறு இடங்கள் வழியாக வெளியேறி பனிச்சரிவில் இருந்து தப்பியதாக கூறப்படுகிறது. இன்னும் பனிக்கட்டிகளுக்கு அடியில் சிக்கியுள்ள 40க்கும் மேற்பட்டோரை மீட்கும் பணியை மீட்புக் குழுவினர் தீவிரப்படுத்தியுள்ளனர்.